ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வந்து தீபாவளிக்கு நாங்கள் வந்து பட்டாசு வந்து சின்னவன் வந்து இன்றைக்கி சிவகாசிலேருந்து ஆர்டர் போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
3 நாள்.
3 நாள் இருக்குமா?
ம்.
3 நாள் தான் ஆச்சு. ஆனால் அடுத்த வாரம் தான் வரும் அப்படின்னாங்க. அப்புறம் அமௌண்ட் வந்து வர்றதுக்கு முன்னாடியே பே பண்ண சொல்லிட்டாங்க. அதையும் வந்து நாங்கள் பே பண்ணிட்டோம். சரி அடுத்த வாரம் தான் வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறப்ப இன்றைக்கி திடீர்னு கால் பண்ணி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது வந்து அப்படி இல்லை, பேக்கிங் நிறையா இருந்ததுன்னா உங்களுக்கு லேட் ஆகும்.
ஆ ஆ
பேக்கிங் நீங்கள் அமௌண்ட் டக்குன்னு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க 2 நாளுக்குள்ளே அது வந்துடும்.
ஆ உடனே பேக் பண்ணி போட்டுருவாங்களா? ஆ
ஆமாம், நம்ம டைம் கேட்டு அமௌண்ட் அனுப்பணும்னா இந்த மாதிரி இது சொல்லுவாங்க. நம்ம டைம் கேட்டோமா அமௌண்ட் அனுப்ப, அந்த மாதிரினா அவங்க வந்து சரி ப்ரோ இந்த மாதிரி 5 டேஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க
ஆ ஆ ம் ஒரு சத்தமாக பேசு, கால் கேட்கல. ஆ ஆ
5 நாள் அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இதே நம்ம அமௌண்ட் அனுப்பிச்சோம்னா அவங்க பேக் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆனால் நீ எல்லாம் ஆர்டர் போட்டையில் அதில் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு என்னமோ பட்டாசு ஆர்டர் போட்டிருப்பியாட்டுக்குது.
ம் ம் ஸ்டாக் இல்லை,
அது வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டு நேற்று வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் போட்டுட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி போட்டுருங்க அப்படின்னா அது என்ன அப்படின்ட்டு அதுவும் தெரியல.
பார்ப்போம்.
இது வந்து கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தா பார்த்தா தான், பிரித்து பார்த்தா தான் தெரியும் இல்லையா?
ம்.
ஆ
ஆனால் ஒர்த்து தான்,
ஒர்த்து தானா?
கம்மி தான். இதுக்கு மேலே கம்மி இங்கெல்லாம் வாங்குனீங்கன்னா உங்களுக்குலாம் அதிகம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3100 பே பண்ணியாச்சு நேற்று.
3021.
100 தானே?
21.
21ஆ?
ம்
சாரி, 3021 ரூபா நேற்று வந்து பே பண்ணியாச்சு. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரி சார்ஜ் நம்ம கொடுக்கணும் மாட்டேங்குது. ஆனால் மினிமம் வந்து 3000 ரூபாய்க்கு கண்டிப்பாக கம்பல்சரி நம்ம வாங்கி ஆகணும் அப்படியா?
ம்.
அதுக்கு கம்மியாக வாங்க முடியாது அப்படின்ட்டாங்களாமா.
3000 ரூபா லிமிட் அதில்.
லிமிட்டு, அதுக்கு கம்மியாலாம் வாங்கக்கூடாது.
ம். நீங்கள் 10 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டு அதில் வாங்கணும்னா சிவகாசியில்
அதான் ஒரு 1500 2000 ரூபாய்க்குலாம் வாங்க முடியாது இல்லையா?
ஆஹா.
ம். இல்லை சிவகாசியில் எல்லா இப்போ அம்மா போட்டது ஒரு கடை ஓகே, மற்ற எல்லா கடையிலுமே 3000 ரூபா லிமிட்டா எப்படின்னு தெரியல.
எல்லா ஆன்லைன்லேயும் 3000 ரூபா லிமிட்டு.
3000 ரூபா. ம்.
அவங்களுக்கு வரதுக்கு கட்டுப்படி ஆகும்.
அதான் அதான். இப்போ எவ்வளோ இது ஒட்டி வச்சுருக்காங்க, பத்திரமா வரணும்ல அங்கேருந்து. அதனால் ஒவ்வொன்றா எடு. அது என்ன வெடி?
பிஜிலி.
பிஜிலியா? எடுத்து தனியாக வச்சிரு. ஆ, அது ரெண்டு விதமாக இருக்கா?
பிஜிலி. பிஜிலி.
ஆ, அதே 3 பேக்கா? நாலா?
4 பிஜிலி.
ஆ சரி, எடுத்து வச்சிரு கட்ட. ம்.
கிட்கேட்டு.
என்னது?
கிட்கேட்.
ஆ ஆ
புஷ்வானம் மாதிரி வரும்.
சரி, ஓகே. ம்.
அதிலே கிட்கேட் 3 கலர்.
ஆ சரி.
இது இந்த மத்தாப்பு.
ஆ
இதான்.
ஆ.
சாட்டை.
சாட்டையா?
ஆ.
ம்.
இது பீகாக்.
ம். அது பொறி பொரியாக வருமா?
ஆ.
ம். அது ஓ மேலே போய் வெடிக்கிறதா?
பார்ப்போம். ஆ.
அவுட்டு.
ம்.
ஆ, அதில் எத்தனை இருக்குது?
எத்தனை சாட்டை? 25.
25 இருக்கா?
ம்.
ம். ஓகே. அது தெரியல என்னன்ட்டு.
டார்கெட்.
ஆ
பார்க்குறேன்.
ஆ சரி சரி, அதை கூட லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். மற்றதெல்லாம் சொல்லு.
நான் வந்துட்டேன். முடிஞ்சுச்சு. சரம்.
சரமா? ஓ, மிளகா பட்டாசு தானே சரம்?
ஆ.
ஆ, பெரிய சரமா?
ம்.
ஆ. அது
இது வந்து அவங்க புதுசாக அந்த ஒரு பேக் போடுறேன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம், 300 ரூவாய்க்கு என்னமோ இது இல்லை, நீ போட்டது என்னமோ அது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலாக வேறு போட்ட ப்ராடக்ட் அது. ஒரு நிமிஷம் இரு.
1K சரம்.
அப்பா.
இது 2K சரம்.
ஆ ஆ ஆ
நெக்ஸ்ட்டு
வெடிச்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப லாங்காக இல்லையா?
பாம்.
ஆ
கிட்கேட்.
ஆ அதான் நிறைய இருக்க மாட்டேங்குது. ம்.
இது வந்து ஃபெதர் மயில்.
ஆ ஓகே.
அப்புறம் சங்கு சக்கரம்.
ஆ, அதெல்லாம் என்னோடய ஐட்டம். ஆ, பட்டாசு பக்கமே நான் வரமாட்டேன்.
குருவி.
குருவி வெடியா? குருவி வெடி, லட்சுமி வெடியெலாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குதா?
சரி, லட்சுமி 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 வெடி.
அந்த லட்சுமி சாமி படம் போட்டு இருக்குல்ல. ஆ சரி.
Lion deluxe.
ஆ
deluxe ஒன்று.
ஆ அது
இது வந்து
அது ஏதோ ஒரு வெடி. சரி விடு, எடுத்து வை அது.
ஜல்லிக்கட்டு.
ம்.
ஜல்லிக்கட்டு. இது 2 ஷாட்டு சவுண்டு.
அது
இந்த மேலே
ரொம்ப போய் சவுண்ட் அதிகமாக கேட்குமா?
சவுண்ட் அதிகமாக கேட்டாது.
ஆ
கீழே ஒரு ஷாட் வரும், மேலே ஒரு ஷாட் வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அது. அப்புறம் டீலக்ஸ் லயனு. அப்புறம் இந்த ஸ்பைடர்.
சரி.
டீலக்ஸ் ஒன்று.
ஆ
லட்சுமி.
ஆ
அப்புறம் மர்க்கா லட்சுமி.
ஆ
லட்சுமியில் டீலக்ஸ்.
சரி.
இது பாம்.
ஆ
சரம் சின்னது ஒன்று.
ஆ மிளகா பட்டாசு. ம்.
இது லைனு.
ஆ
இது பாகுபலி.
<laughs> ஆ சரி சரி.
அதே சரம் சின்னது 3. டீலக்ஸ் ஒன்று லயனில் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ
இது இந்த 2 ஷாட்டு.
ஆ சவுண்டாக பேசு.
அப்புறம் அந்த கம்பி மத்தாப்பு உங்களுக்கு.
ஆ ஓகே.
அப்புறம் அவங்ககிட்ட புஷ்வானம் 2.
ஆ சரி.
அதுலேயே கலர் புஷ்வானம் அந்த மாதிரி இது.
சரி.
இது சங்கு சக்கரம்.
சரி.
இது அந்த லயன் டீலக்ஸ்.
ஆ ஆ
அது. இது வந்து லட்சுமியில் டீலக்ஸ்.
ஆ இதில் உன்னை காணோம் பார்த்தியா? அந்த பாம்பு அந்த குட்டி குட்டியாக மாத்திரை இருந்து நீ போ.
அது வந்து நம்ம ஆர்டர் போடல.
ஓ ஓ, நம்ம அந்த கிஃப்ட் பாக்ஸில் தான் அதெல்லாம் வரும் இல்லையா?
இது வந்து ஃப்ளாஷ்.
அது இந்த கொள்ளு பட்டாசு இதெல்லாம் இல்லை இல்லையா?
ம்
சரி, இது என்ன ஒர்த்தா? நம்ம போட்ட அமௌண்ட்டுக்கு ஒர்த்தா எப்படி? எனக்கு தெரியல.
ம் ஒர்த்து தான்.
ஆ ஒர்த்து தானா? இப்போ நம்ம இங்கே இந்த நம்ம ஊரில் வாங்கியிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காதுங்கிறியா 3000 ரூபாய்க்கு?
ம்.
வந்துருக்கும்.
வந்திருக்காதா?
இது ஒன்றே அந்த அளவுக்கு வரலாம். இல்லை போட்டிருக்கான் பாருங்க.
ஏ அதில் ஒரு ரேட்டு எல்லாத்துலேயும் அதிகமாக தான் போடுவாங்க. அதில் ஓட்ட ரேட்டெல்லாம் கணக்கு இல்லை.
இது அதிகமாக தான்.
ஏதீனா எல்லாம் ஓகே தானே?
ஆ
ஆ சரி விடு. இந்த தடவை நம்ம புது எக்ஸ்பீரியன்ஸ், சிவகாசியில் போட்ட எக்ஸ்பீரியன்ஸ்.
அவ்வளோதான்.
பார்த்துக்கலாம்.
ம்.
சரியா? சரி ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து பட்டாசு வந்து நாங்கள் வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இந்த தடவை தான் சரி சின்னவன் தான் இருந்துட்டு சரி நம்ம இந்த தடவை சிவகாசிலேருந்து போட்டு பார்க்கலாமே அப்படின்ட்டு போட்டோம். உனக்கு ஓகேவா தான் இருக்குது? நீ ஆர்டர் பண்ண எல்லாமே வந்துருச்சா?
ம். ஒரு 2 அந்த மாதிரி இல்லை.
ஒரு 2 ஐட்டம் மட்டும் இல்லை இல்லையா?
ஆ.
அதுக்கு பதிலாக வேற என்னமோ போட்டிருக்கிறாங்க இல்லை இல்லையா?
ம்.
போட்டிருக்காங்க. மறுபடியும் அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஐட்டம் நம்ம போட்டதெல்லாம் வரல.
ஆமாம்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.